அடகு வைத்த நகைகள் வீட்டுக்கு வரணும், திரும்ப அந்த நகைகள் நம்ம வீட்டுக்கு மீட்டுட்டு வரணும். அதே மாதிரி புதியதாக நகைகள் வாங்கணும், தங்க நகைகள் சேர்த்து வைக்கவே முடியல, வீட்டில் ஒரு பொட்டு தங்கம் கூட சேர்த்து வைக்க முடியல அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். உங்களுடைய அடகு வைத்த நகை திரும்ப வரணும், நீங்கள் நகைகள் நல்லா சேர்த்து வைக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னா இந்த தண்ணீரில் உங்கள் கைகளை 3 நிமிடம் வையுங்கள். அதாவது 3லேருந்து ஒரு 5 நிமிடம் நான் சொல்லக்கூடிய இந்த தண்ணீரில் நீங்கள் கைகளை வைத்தா போதும், உங்களுடைய அனைத்து நகைகளும் நீங்கள் திரும்ப வீட்டுக்கு மீட்டுட்டு வந்துடுவீங்க. அதே மாதிரி புதியதாக நகைகள் வாங்க ஆரம்பிப்பீங்க. ரொம்பவே சக்தி வாய்ந்த அதே மாதிரி எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். அனைவராலும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான விஷயம் தான் இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம வந்து நிறைய பதிவுகள் எளிமையாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் நம்ம இன்றைய தினம் அடகு வைத்த நகைகள் திரும்ப மீட்கணும் அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. அதே மாதிரி என்கிட்ட நகைகள் சேரவே மாட்டுது, அப்படியே நகைகள் வாங்கினாலும் அந்த நகைகள் மறுபடியும் வந்து அடகு கடைக்கு போயிடுது, அப்படி இல்லைன்னா வேறு யாராச்சும் யூஸ் பண்ணுறாங்க. மீட்க முடியாத ஒரு ஸ்டேஜில் வந்து நான் வட்டி மட்டுமே கட்டிகிட்டு இருக்கேன், பேங்க்கில் லோனில் வச்சுருக்கேன், அடகு கடையில் வச்சுருக்கேன், ஆனால் அது திரும்ப என்கிட்ட வரவே மாட்டேன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக முக்கியமாக இந்த பதிவு. பொதுவாகவே நம்ம வந்து நிறைய தோஷங்கள் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் தங்கத்துக்கும் தோஷம் இருக்குன்னா கட்டாயம் இருக்குது. ஸ்வர்ண தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்வர்ண தோஷம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கிட்ட நகைகள் சேராது. நீங்கள் நகைகள் வாங்கினாலும் அதை நீங்கள் பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையில் ஏற்படும். அதே மாதிரி அடகு வைக்கிறது, அந்த நகைகளை வேறு யாராச்சும் வாங்கிட்டு போயிடுவாங்க, இல்லை ஏமாற்றிட்டு போயிடுவாங்க, அந்த நகைகள் நம்ம கிட்டேயே தங்காது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருக்குது. புதியதாகவே நகைகள் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது, வாங்கினாலும் தங்க மாட்டுது அப்படின்னா இந்த ஸ்வர்ண தோஷம் அப்படின்றது இருக்குது. இந்த ஸ்வர்ண தோஷம் நீங்கன்னா மட்டும்தான் உங்ககிட்ட அந்த நகைகள் சேர ஆரம்பிக்கும். நீங்கள் அடகு வைத்த நகைகளும் திரும்ப உங்ககிட்ட வரும். ஸோ அந்த தோஷம் எப்படி நீக்கிறது இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி அடகு வச்சுட்டு நீங்கள் இதுக்கப்புறம் மீட்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கட்டாயமாக ஏற்படும். அந்த மாதிரி மீட்டெடுத்ததுக்கு அப்புறமா அந்த நகைகளும் நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். ஸோ மறுபடியும் அந்த நகைகள் திரும்ப அடகுக்கு போகாது. ஸோ அந்த தண்ணீர் எப்படி தயார் பண்ணணும், எந்த கிழமையில் செய்யணும், என்ன அடுத்து பண்ணணுன்றதை டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணல, இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இந்த ஸ்வர்ண தோஷம் நீங்கணும், நம்ம கிட்ட நகைகள் சேர ஆரம்பிக்கணும் அப்படின்னா முதல்ல உங்களுடைய கைகள் நல்ல ராசியான கைகளாக மாற ஆரம்பிக்கணும். உங்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த ஸ்வர்ண தோஷம் அப்படின்றது நீங்கள் ஆரம்பிக்கணும். ஸோ அதற்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த தண்ணீரை தயார்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இது ஆண்கள் பெண்கள் யார் வேணால் செய்யலாம், இவங்க தான் செய்யணும் அப்படின்ற எந்த ஒரு வரைமுறையும் கிடையாது. இதற்கு நமக்கு 3 பூக்கள் தேவைப்படுது. ஸோ முதல் பூ என்னன்னு பார்த்தீங்கன்னா தாமரை பூ. இந்த தாமரை பூ மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பூ. தாமரை பூ மகாலட்சுமிக்கு பிரியமான ஒரு பூ. இந்த பூவை நீங்கள் வந்து கட்டாயமாக நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து இந்த தாமரையாக இருக்கலாம், அதே மாதிரி வெள்ளை தாமரையாக இருக்கலாம். ஸோ எந்த தாமரை பூ கிடைச்சாலும் ஓகே, ஒரே ஒரு தாமரை பூ போதுமானது. தாமரைப்பூ நிறைய விஷயங்கள் நம்ம பயன்படுத்துவோம். நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பூ. நம்ம வீட்டில் உருளியில் ஒரே ஒரு பூ போட்டு வச்சாவே போதுமானது. வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை சக்திகள் நீங்க ஆரம்பிக்கும். வீடு முழுவதுமே நேர்மறை ஆற்றல் நிரம்பி இருக்கும். அதே மாதிரி பூஜை அறையில் ஒரு தாமரை பூ நீங்கள் எப்பொழுதுமே உருளியில் போட்டு வைங்க. ஸோ இந்த மாதிரி செய்கிறதுனால பூஜை அறையிலும் நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். தாமரை பூவோட பயன்கள் நிறைய இருக்குது. ஸோ நமக்கு மகாலட்சுமி தாயோட அருள் கிடைக்கணும், ஸ்வர்ண தோஷம் நீங்கணும் அப்படின்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பூன்னு பார்த்தீங்கன்னா அது தாமரை பூ. அடுத்து பார்த்தீங்கன்னா தினந்தோறும் அப்படி இல்லைன்னா வாரத்திற்கு ஒரு முறையாவது ஒரே ஒரு தாமரை பூவை நீங்கள் மகாலட்சுமி தாயார் பாதத்தில் உங்கள் வேண்டுதலை வச்சு வணங்கி நீங்கள் வச்சு பாருங்கள். கட்டாயம் அந்த வேண்டுதல் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த பயன்கள் நம்ம சொல்லணும்னா நிறைய டைம் எடுக்கும். ஸோ அவ்வளோ விஷயங்கள் தாமரை பூவை வச்சு நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் சைட் பை சைட் செய்ய ஆரம்பிங்க. ஆனால் இப்போ நம்ம இந்த ஸ்வர்ண தோஷம் நீங்கிறதுக்கு ஒரு தாமரை பூ தேவைப்படும். ஸோ அதற்கான பயன்களையும் நான் நிறைய டிப்ஸும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதையும் வாய்ப்பு இருக்குங்க, அதையும் நீங்கள் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு இரண்டாவது பூ, மொத்தம் 3 பூன்னு சொல்லியிருக்கேன். அதில் இரண்டாவது பூ என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஜா, பன்னீர் ரோஸ். இந்த பூக்கும் நிறைய பயன்கள் இருக்குது. நம்ம அந்த பயன்கள் பற்றி தனித்தனியாக சொல்லணும் அப்படின்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். ஸோ இந்த பூவும் மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு பூ. அதே மாதிரி நல்ல வாசனை இருக்கும். நம்ம பூஜை அறையில் பயன்படுத்தினாவே பூஜை அறை நல்ல கமகமான வாசனையாக இருக்கும். இந்த பன்னீர் ரோஸுமே நம்ம பூஜை அறைக்கு பயன்படுத்த உகந்ததுன்னு சொல்லுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த பன்னீர் ரோஸும் மகாலட்சுமி தாயார் நிறைந்த ஒரு பூ தான், வாசம் நிறைந்த ஒரு பூ. பணத்தை ஈர்த்து தரக்கூடிய, நகைகளை ஈர்த்து தரக்கூடிய ஒரு பூன்னு சொல்லலாம். ஸோ பன்னீர் ரோஸ் நிறைய விஷயங்கள் நம்ம பயன்படுத்துவோம். இப்போவும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தாந்திரிகத்துக்கும் இந்த பூ தேவைப்படுது. ஸோ அப்படி பன்னீர் ரோஸ் கிடைக்கல, பன்னீர் ரோஸ் உங்களுக்கு வந்து கிடைக்க வாய்ப்பில்லை அப்படின்றவங்க இன்னொரு ஆல்டர்னேட்டிவாக ஒரு பூ சொல்கிறேன், அந்த பூவை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆல்ரெடி நம்மளுடைய பதிவுகளில் பன்னீர் ரோஸ் பயன்படுத்தி நான் உங்களுக்கு வீடியோ சொல்லியிருப்பேன். நம்ம வந்து மகாலட்சுமி தாயார்கிட்ட மனதார வேண்டிட்டு இந்த பூவை பணம் வைக்கும் இடத்துல, நகைகள் வைக்கும் இடத்துல அப்படியே எடுத்துகிட்டு போய் வச்சிருங்க, அது வந்து உங்களுக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பதிவு பார்த்துருந்தவங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பன்னீர் ரோஸோட பயன்கள். அதுலேயும் நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இப்போ இந்த பூ கிடைச்சதுன்னா இந்த பூவை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அப்படி இந்த பூ கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் மல்லிகை பூவை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மல்லிகை பூ நல்ல வாசனை மிகுந்த மலர், இது அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். அதே மாதிரி தான் மகாலட்சுமி தாயாருக்கும் பிடிச்ச ஒரு பூ இந்த மல்லிகை பூ. நம்ம வாசனை மிகுந்த மலர்களை தான் எப்பொழுதுமே அலங்காரத்துக்கு பயன்படுத்துவோம். இந்த வாசனை மிகுந்த மலர்களை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு நேர்மறை ஆற்றல் நிறையவே கிடைக்கும் பூஜை அறையில். ஸோ அதே மாதிரி தான் பணத்தை ஈர்த்து தரக்கூடிய ஒரு சில விஷயங்களும் இந்த பூக்களுக்கு கிடைக்குது. மல்லிகை பூவை பயன்படுத்தலாம், பன்னீர் ரோஜாவை பயன்படுத்தலாம். இது எல்லாமே நீங்கள் எப்பொழுதுமே பணம் வைக்கும் இடத்துல, நகைகள் வைக்கும் இடத்துல வாரம் வாரம் சும்மா ஒரு 2-3 மொட்டுக்கள் போட்டால் கூட போதும். அந்த இடம் எப்பொழுதுமே நறுமணமாக கமகமன்னு இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அங்கே பணத்தை ஈர்த்து தரக்கூடிய விஷயங்கள், நகைகளை ஈர்த்து தரக்கூடிய விஷயங்கள் இது எல்லாமே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நடக்க ஆரம்பிக்குது. ஸோ இந்த மல்லிகை பூ ஆப்ஷனல் தான். ஸோ உங்களுக்கு ரோஸ் கிடைக்கலன்ற பட்சத்தில் மல்லிகை பயன்படுத்திக்கோங்க. ரோஸ் பூ, பன்னீர் ரோஸ் கிடைச்சதுன்னா அதையே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்து மூன்றாவது பூ ரொம்பவே முக்கியமான பூ, தங்கத்தை அட்ராக்ட் பண்ணி நமக்கு ஈஸியாக தரக்கூடிய பூ, ஸ்வர்ண தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரு பூன்னு சொல்லலாம். ஆவாரம் பூ. இந்த ஆவாரம் பூவை பொண்ணு ஆவாரைன்னு சொல்லுவாங்க. நல்லா தக தக தகன்னு பொண்ணு மாதிரி மின்னும், அதனால் இதை பொண்ணு ஆவாரைன்னு சொல்லுவாங்க. நான் வந்து காய்ந்த ஆவாரை தான் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக அந்த ஆவாரம் பூ கிடச்சிது அப்படின்ற பட்சத்தில் அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
அதே மாதிரி உங்களுக்கு ஆவாரம் பூ கிடைக்கல அப்படின்ற பட்சத்தில் நாட்டு மருந்து கடைகளில் இந்த மாதிரி காய்ந்த ஆவாரம் பூ உங்களுக்கு கிடைக்கும். இதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த ஆவாரம் பூ இருக்கும் இடத்துல கட்டாயமாக உங்களுக்கு பணத்தை ஈர்த்து தரக்கூடிய விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ ஆவாரம் பூ பயன்படுத்தி இந்த ஒரு பூவை பயன்படுத்தியே நம்ம நிறைய விஷயங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம் நகைகள் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு. அடுத்தடுத்த பதிவுகளில் இந்த ஆவாரம் பூ பயன்படுத்தி நீங்கள் எப்படி நகையை அட்ராக்ட் பண்ணலான்றது நான் இந்த டீட்டெயிலாக பதிவில் சொல்கிறேன். ஸோ இன்னுமே உங்களுக்கு அது பணத்தையும் நகைகளையும் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த பண ஈர்ப்பு, நகை ஈர்ப்பு அப்படின்ற ஒரு சக்தி அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக உருவாக ஆரம்பிக்கும் இந்த ஆவாரம் பூ பயன்படுத்தும் பொழுது. ஸோ இப்போ இந்த 3 பூக்கள் தேவைப்படுது. ஒன்று வந்து தாமரை பூ, இரண்டாவது பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸ், அப்படி இல்லைன்னா மல்லிகை பூ எடுத்துக்கோங்க, மூன்றாவது ஆவாரம் பூ. இந்த 3 பூக்களுக்கு தனித்தனியாகவே நிறைய சக்திகள் இருக்குது, நிறைய ஈர்ப்பு சக்திகள் இருக்குது. ஸோ இந்த 3 பூக்களையும் சேர்த்து நம்ம பயன்படுத்த போகிறோம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் 2 கைகளையும் வைக்க போகிறோம். ஸோ அந்த அளவுக்கு எடுத்த மாதிரி நீங்கள் பவுல் எடுத்துக்கோங்க. வீட்டில் நம்ம பயன்படுத்தக்கூடிய பாத்திரமாகவே இருக்கலாம், தவறு கிடையாது. கண்ணாடி பவுல் தான் பயன்படுத்தணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியமும் இல்லை. உங்களுக்கு என்ன வீட்டில் பாத்திரம் இருக்கோ அந்த பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஸோ அந்த பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பிக்கோங்க. தண்ணீர் நிரப்பினதுக்கப்புறமா அதில் ஒரு தாமரை பூ அப்படியே வச்சுருங்க. அடுத்து இரண்டாவது பன்னீர் ரோஸை கொஞ்சம் அப்படியே எடுத்து வைங்க. அதை வந்து உதிர்த்தும் போடலாம், இல்லை பன்னீர் ரோஸ் அப்படியே முழுமையாகவும் நீங்கள் வைக்கலாம், தவறு கிடையாது. ஸோ பன்னீர் ரோஸ் கொஞ்சம் போட்டதுக்கப்புறம் மூன்றாவது ஆவாரம் பூ. இந்த ஆவாரம் பூ உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடச்சி அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி காய்ந்த ஆவாரம் பூ ஒரு கைப்பிடி அளவு இல்லை ஒரு கொஞ்சமாக ஓரளவுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க, போதும். இந்த 3 பூக்களோட உங்ககிட்ட ஏதாச்சும் ஒரு பொட்டு நகை தங்கம் இருக்குது அப்படின்னா அந்த நகைகளையும் அதில் போட்டுக்கோங்க. இப்போ ஆல்ரெடி நான் வந்து நகைகள் வீட்டில் இல்லைங்க, நான் வந்து வீட்டில் ஒரு கம்மல் போட்டிருக்கேன், இல்லை மோதிரம் போட்டிருக்கேன், ஒரு மூக்குத்தி அளவு தான் தங்கம் இருக்குன்னா நீங்கள் போட்டுட்ருக்க நகைகளையும் இதை போடலாம். அதே மாதிரி எல்லா நகையும் போடணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நம்மக்கிட்ட ஏதாச்சும் 1-2 நகைகள் இருக்குன்னா அதை போடலாம். அதே மாதிரி நிறைய பேர் நிறைய நகைகள் இருக்குது, நான் வந்து அடகுலையும் பாதி நகை வச்சுருக்கேன். இந்த நகைகள் எல்லாத்தையும் சேர்த்து போடணுமா, வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து நகைகளையும் போடணுமான்னு ஒரு டவுட் வரும். ஸோ எல்லா நகைகளையும் போடணும்னு அவசியம் கிடையாது. ஏதாச்சும் 1-2 நகைகள் போட்டால் போதுமானது. உங்களுடைய ஸ்வர்ண தோஷம் நீங்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த நகைகள் அதில் சேர்க்கிறது. அதே மாதிரி புதுசாக ஏதாச்சும் நகை வாங்கிட்டு வரீங்க, இல்லை அடகு வைத்த நகைகளை மீட்டுட்டு வரீங்கன்னா அதையும் நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். இப்போ நீங்கள் கம்மல் போட்டிருக்கீங்க, இல்லை மூக்குத்தி போட்டிருக்கீங்க, ஏதோ ஒரு குண்டுமணி தங்கம் இருக்குது, காயின் இருக்குது அப்படின்னா சரி, அந்த ஒரு நகையை மட்டும் இதில் போட்டால் போதுமானது. ஸோ அந்த நகைகளையும் இதில் போட்டதுக்கப்புறமா உங்களுடைய 2 கைகளையும் நீங்கள் இந்த தண்ணீர் வச்சிருக்கக்கூடிய பவுலில் வைக்க போகிறீங்க. வைக்கிறதுக்கு முன்னாடி ஸ்வர்ண தேவியை மனதார வேண்டிக்கோங்க. உங்களுடைய ஸ்வர்ண தோஷம் போகணும், என்கிட்ட இருக்கக்கூடிய நகைகள் திரும்ப என்கிட்டயே வர ஆரம்பிக்கணும், அடகு வைத்த நகைகள் திரும்ப மீட்க எடுத்துக்கணும், அதே மாதிரி புதியதாக நகைகள் வாங்க ஆரம்பிக்கணும், என்னுடைய இந்த ஸ்வர்ண தோஷத்தை நீக்குங்க, அதே மாதிரி நகைகள் தங்க ஆரம்பிக்கணும், சேர ஆரம்பிக்கணும் மனதார வேண்டிட்டு அதற்கப்புறமா உங்களுடைய 2 கைகளையும் அந்த தண்ணீரில் அப்படியே வைங்க. ஒரு 3லேருந்து 5 நிமிடம் வைங்க, போதுமானது. ஸோ வைத்து எடுத்ததுக்கு அப்புறமா அதில் இருக்கக்கூடிய பூக்களையும் நகையும் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். அதே மாதிரி நீங்கள் வச்சிட்ருக்க அந்த 3 நிமிடமும் சரி, உங்களுடைய மனதில் நேர்மறையான ஒரு எண்ணங்களை மட்டும் வச்சுக்கோங்க.
நகைகள் நம்மக்கிட்டே வந்துருச்சு, நகைகள் மறுபடியும் மீட்டு எடுத்துட்டோன்ற மாதிரி திங்க் பண்ண ஆரம்பிங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா எதுவும் நெகட்டிவாக நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பிக்காதீங்க. ஸோ ஸ்வர்ண தோஷம் நீங்கணும்னு சொல்லி மனதார நீங்கள் வேண்டிட்டு இருந்தாவே போதும். மகாலட்சுமி தாயாரையும் மனதார நினச்சிக்கோங்க, ஸ்வர்ண தேவியும் மனதார நினச்சிக்கோங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் மனதார நினச்சிக்கலாம். ஸோ முக்கியமாக இந்த வேண்டுதல் வைத்து முடிச்சதுக்கப்புறமா உங்களுடைய கைகளை அந்த தண்ணீர்லேருந்து எடுத்துருங்க. எடுத்து முடிச்சதுக்கப்புறமா ஒரு சின்னதாக வாழை இலையில இந்த 3 பூக்களையும் அதில் இருக்கக்கூடிய நகைகளையும், ஏதாச்சும் ஒரு நகை இருக்குனாலும் சரி அந்த நகையும் சேர்த்து நம்ம அந்த வாழை இலையில அப்படியே வச்சு கட்ட போகிறோம். மஞ்சள் நூல் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளை நூலில் பூ கட்டுற நூல் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் மஞ்சள் தடவி தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வாழை இலையில இந்த 3 மலர்களையும் அதற்கு கூட அந்த நகையும் சேர்த்து அப்படியே வாழை இலை அந்த மஞ்சள் நூலை வச்சு கட்டிட போகிறோம். பூலாம் வாங்கும்போது எப்படி இலையில கட்டி தருவாங்க அதே மாதிரி தான் அந்த இலையில வச்சு நீங்கள் கட்டி எடுத்துருங்க. கட்டி எடுத்து முடிச்சதுக்கப்புறம் இதை வந்து அப்படியே பூஜை அறையில் வச்சுருங்க. இதை எந்த கிழமையில செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில செய்யணும். வெள்ளிக்கிழமையில ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்கள் நீங்கள் எப்போ வேணால் செய்ய ஆரம்பிக்கலாம். வெள்ளிக்கிழமை இதை செய்கிறீங்க அப்படின்னா பூஜை அறையில் அப்படியே ஒரு 2-3 நாள் இருக்கட்டும். ஸோ வெள்ளிக்கிழமை பூஜை அறையில் வைக்கிறீங்கன்னா சனி ஞாயிறு இருக்கட்டும், திங்கக்கிழமை அதை நீங்கள் எடுத்து மாற்றிடணும். எடுத்து ஓடுற நீரில் அந்த பூக்களை விட்டுட்டு அந்த நகைகள் பத்திரமா எடுத்து வச்சுருங்க. நகைகளோடு சேர்த்து விட்டுற போகிறீங்க. ஸோ நகைகளை மறுபடியும் எடுத்து நீங்கள் பயன்படுத்த ஆரம்பிக்கலாம், இல்லை நகை வைக்கும் இடத்துல வச்சிடலாம். ஸோ இந்த பூக்களை ஓடுற நீரில் விட்டுடுங்க. அப்படி ஓடும் நீர் இல்லை, ஆறு இல்லை அப்படின்னா கால் படாத இடத்துல மண் பாங்கான இடம், மரத்துக்கு அடியில் இந்த மலர்களை நீங்கள் போட்டுடுங்க. ஸோ வெள்ளிக்கிழமை இங்கே வைக்கிறீங்க, திங்கக்கிழமையில அதை பிரித்து அதில் இருக்கக்கூடிய நகைகளை எடுத்துகிட்டு அந்த பூக்களை நீங்கள் அப்படியே கால்படாத இடத்துல இல்லை ஆற்றுல விட்டுடுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்யலாம். இல்லைனா 3 வெள்ளிக்கிழமை தொடர்ந்து செய்ய ஆரம்பிக்கலாம், 6 வெள்ளிக்கிழமை செய்யலாம். இதற்கு வந்து இத்தனை வாரம் தான் செய்யணும் அப்படின்ற எந்த ஒரு விதிமுறையும் கிடையாது. 3 வாரம் 6 வாரம் உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய வெள்ளிக்கிழமைகளை இந்த மாதிரி செய்ய ஆரம்பிங்க. கட்டாயமாக சீக்கிரமாக உங்களுடைய அடகு வைத்த நகைகள் திரும்ப உங்ககிட்டே வர ஆரம்பிக்கும். புதியதாக நகைகள் வாங்க ஆரம்பிப்பீங்க. குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக நம்ம வந்து நகைகள் சேர்த்து வைக்கணும், புதியதாக நகைகள் வாங்கி வைக்கணும், அவங்களுடைய திருமணத்திற்கு, படிப்பிற்கு இந்த மாதிரி நம்ம வந்து நகைகள் சேர்த்து வைக்க ஆரம்பிக்கணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த தடைகள் இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஸ்வர்ண தோஷம் அதுவும் ஒரு தடைகள் தான். ஸோ இந்த தடைகள் எல்லாமே நீக்கி உங்களுக்கு நகைகளை சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு வரத்தை இந்த தண்ணீர் கட்டாயமாக உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த தண்ணீர் நீங்கள் கைகள் வைக்கிறதுனால கட்டாயமாக உங்களுடைய ஸ்வர்ண தோஷம் நீங்கள் உங்களுடைய கை வந்து ராசியான கையை மாற ஆரம்பிக்கும். ஸோ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். ஒரு சில வாரங்களே உங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அந்த வருமானம் வரத்துக்கான வாய்ப்புகளும் இது கட்டாயமாக உருவாக்கி தரும். நகைகள் வந்தாலும் திரும்ப அடகு போகாது. ஸோ அடகு வச்சுட்டு நீங்கள் மீட்டுட்டு வரீங்கன்னா அந்த நகைகளை கட்டாயமாக இது மாதிரி செஞ்சு பாருங்கள், திரும்ப போகாது. அதே மாதிரி இப்போ என்கிட்ட ஒரு குண்டுமணி அளவு தங்கம் கூட இல்லைங்க, நான் இதில் வந்து தங்கம் போடாமல் செய்யலாமான்னா கட்டாயம் செய்யலாம். இந்த 3 பூக்களை மட்டும் வைத்துட்டு நீங்கள் வந்து இந்த ஒரு ஸ்வர்ண தோஷம் நீங்கன்னு சொல்லி வேண்டிக்கோங்க. இந்த ஆவாரம் பூக்கு உங்களுடைய ஸ்வர்ண தோஷம் நீக்கிறதுக்கான சக்தி அதிகமாக இருக்குது. ஸோ அதற்கப்புறமா நீங்கள் கட்டாயமாக ஒரு நகைகளை மீட்டெடுத்துருவீங்க, இல்லை புதியதாக வாங்குவீங்க. அந்த மாதிரி மீட்டெடுத்ததுக்கப்புறம் இல்லை வாங்கினதுக்கப்புறமா அந்த நகைகளையும் இதே மாதிரி செய்யுங்க.
இந்த மாதிரி செய்கிறதுனால இன்னும் உங்களுக்கு ரெட்டிப்பான பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். நகைகள் போட்டு அதில் செய்கிறதுனால இன்னும் அந்த ஸ்வர்ண தோஷம் நீக்கி ரெட்டிப்பான பலனை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி முடிஞ்சவங்க இந்த தண்ணீர் நம்ம வந்து தயார் பண்ணி வைக்கிறோம் பார்த்தீங்களா, 3 பூக்களையும் போட்டு நகைகளையும் போட்டு தண்ணீர் தயார் பண்ணி வைக்கிறோமா, அதற்கு தீப தூப ஆரத்தி காமிக்கலாம். ஸோ கற்பூர ஆரத்தி காமிக்கலாம். நீங்கள் வந்து ஊதுவத்தி மட்டும் கூட காமிக்கலாம். அந்த ஊதுவத்தி காமிச்சு முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் உங்களுடைய கைகளை அந்த தண்ணீரில் வைக்கலாம். ஸோ நம்மளுடைய வேண்டுதல் அப்படின்றது கட்டாயமாக பலிக்க ஆரம்பிக்கும். ஸோ ஸ்வர்ண தேவதையை வணங்கிட்டு ஒரு 2 ஊதுவத்தியை வந்து நீங்கள் அதில் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய கைகளை வச்சு உங்களை வேண்டுதலை முடிச்சதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி இலையில் வச்சு மடிச்சிடுங்க. மடித்து பூஜையில் வச்சுட்டு மண்டே இதை நீங்கள் சேஞ்ச் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி உங்களுக்கு வருமானம் ரெட்டிப்பாகும். அதே மாதிரி இதை மட்டும் செஞ்சுட்டு நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நகை வரும்னா அது நடக்காத ஒரு விஷயம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கட்டாயமாக உழைப்பை போடணும். உழைப்புக்கேற்ற பலன் அதில் 100% கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய உழைப்பு கூட இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தையும் சேர்த்து செய்யுங்க. உங்களுக்கு கட்டாயமாக நகைகள் சேர்க்கறதுக்கான யோகம் உண்டாகும். அதே மாதிரி ஸ்வர்ண தோஷம் கட்டாயமாக நீங்கிடும். 100% ஒரு நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. உங்ககிட்ட நகைகள் சேர ஆரம்பிக்கணும். அடகு வைத்த நகைகள் சீக்கிரமாக நீங்கள் மீட்டெடுக்கணும்னு வேண்டி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாச்சும் சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் Pranav Samayalarai subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போடுற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.